Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள வரலாறுல மிக முக்கியமான கேள்வியில இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக நம்ம தொகுத்து கொடுக்குறோம். இதில் இருக்கிற கேள்விகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து நேரடியாக இடம்பெறக்கூடிய வகையில் நம்ம தொகுத்துருக்கோம். ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் தான் இந்த வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், யார் பதிவு செய்திருக்காவிட்டால் அசோகரின் வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறாகவே இருந்திருக்கும்? Answer option C Charles Allen. அசோகர் அப்படின்னா சார்லஸ் ஆலன். ஆ ஆ ஷார்ட்கட் வச்சுங்க. ஏன்னா வந்து சார்லஸ் மேசன் அப்படின்ட்டு ஒரு பாயிண்ட் இருக்கும். இந்த சார்லஸ் மேசன் வந்து எதுக்கு வருவார் அப்படின்னா, ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் யாருடைய குறிப்புகள் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து சார்லஸ் மேசன் வரும். செகண்ட் ஒன், வாக்கியம் 1, கலிங்க போருக்கு பின் அசோகர் போர் தொடுப்பதை கைவிட்டார். வாக்கியம் 2, வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர் ஆவார். இது வந்து ரெண்டு வாக்கியமே இதுக்கு வந்து சரி. அதே மாதிரி அசோகர் வந்து உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு என மருத்துவமனை அமைத்தவர் யார் அப்படின்னு கேட்டாலும் அசோகர் தான். அதே மாதிரி சாரநாத் கல்தூணை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டாலும் அசோகர் தான். தேர்டு கொஸ்டின், நவீன மனிதன் என்று கருதப்படுபவர்கள் யார்? Answer option D Cro Magnons. அதே மாதிரி நம்ம மனிதனோட அறிவியல் பெயர் என்னன்னு கேட்பாங்க, Homo sapiens. Fourth one, Harappa Mohenjodaro இடையே பொதுவான அம்சங்கள் உள்ளன என 1924இல் கூறியவர் யார்? Answer option D John Marshall. Fifth one, திரிரத்னங்கள் என்ற கருத்தை கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மகாவீரர். சமண மதத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டாலும் மகாவீரர். அதே மாதிரி புத்த மதத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, புத்தர். அடுத்த கொஸ்டின், அஜாத சத்ரு யாருடைய சமகாலத்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி புத்தர். செவன்த் ஒன், பொறுத்துக. ஏரிகளின் மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க, காஞ்சிபுரம். வணிக நகரம் மதுரை. கல்வி நகரம் வந்து காஞ்சிபுரம். துறைமுக நகரம் புகார். இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்ஷன் பி 1 2 3 4. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 8, காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் நரசிம்மவர்மன், ராஜசிம்மன் அப்படின்னு அழைக்கப்படுவார். அதே மாதிரி வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டியது யார் அப்படின்னு கேட்பாங்க, இரண்டாம் நந்திவர்மன். இந்த ரெண்டு கொஸ்டின்ல வந்து ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிசி எக்ஸாம்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நோட் பண்ணிங்க. நைன்த் ஒன், சார்மினார் அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஹைதராபாத். இது வந்து 2023 பிசி எக்ஸாம்ல மாடல் கொஸ்டின்ல வந்து கேட்டிருந்தாங்க. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 10, அன்பில் செப்பேடு யாரை பற்றி குறிப்பிடுகிறது? Answer option C Sundara Cholan. அடுத்து 11, சோழ அரசில் கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி சாலபோகம். அடுத்து 12வது கேள்வி, தான் வெளியிட்ட தங்க நாணயத்தில் பெண் தெய்வமான லட்சுமியின் வடிவமும் தன் பெயரையும் பொறிக்க செய்தவர் யார்? Answer option A Muhammad Ghori. டங்கா என்னும் வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர் யாருன்னு கேட்பாங்க, இல்துமிஷ். அதே மாதிரி ரூபியா என்னும் நாணயத்தை வந்து வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, அது வந்து ஷெர்ஷா சூரி. அடுத்து 13, விஜயநகர பேரரசுக்கு வந்த இத்தாலிய பயணி யார்? Answer option D Niccolo Conti. இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின். பாகியான் அப்படின்னா பாகியான் வந்து சீன நாட்டை சேர்ந்தவர். டோமியோ பயஸ் அப்படின்னு கேட்பாங்க, இவர் வந்து மொரக்கோ நாட்டை சேர்ந்தவர்.
அடுத்து 14வது கொஷின், பௌத்த கல்விக்கான விக்ரமசீல மடலாயத்தை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி தர்மபாலர். அதுவே நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்பாங்க, குமாரகுப்தர். அடுத்து 15, இந்தியாவின் மீது 17 முறை படையெடுத்து இந்திய செல்வங்களை சூறையாடியவர் யார்? Answer option D Ghazni Mahmud. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். அடுத்து 16வது கொஷின், பொறுத்துக. கங்காதேவி வந்து மதுரா விஜயம் என்னும் நூலை எழுதியிருப்பாங்க. ஜெயதேவர் வந்து கீதா கோவிந்தம். பாபர் நாமாவை வந்து எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாபர். ஹசாம் நிஜாமி வந்து தாஜ் உல்மா அசிர். ஸோ இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1432, 1432, ஆப்ஷன் சி வந்து இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து கொஷின் நம்பர் 17, வாக்கியம். வாக்கியம் 1, பண்டைய சோழ அரசு காவேரி ஆற்றின் கழிமுக பகுதியை மைய பகுதியாக கொண்டிருந்தது. வாக்கியம் 2, பண்டைய சோழ அரசின் தலைநகரம் உறையூர் தஞ்சாவூர் ஆகும். இது வந்து ரெண்டு வாக்கியமே வந்து சரியான ஆன்சர் தான். 18, ஐநூற்றுவர் திசை 1500 தலைமையிடம் எங்கு இருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கர்நாடகாவில் அமைஞ்சிருந்துச்சு. அடுத்து 19வது கேள்வி, தலைநகரை லாகூரிலிருந்து டெல்லிக்கு மாற்றியவர் யார்? Answer option C Qutbuddin Aibak. Qutbuddin Aibak வந்து அடிமையின் அடிமை என்று கூறப்படுவார். அடுத்து 20வது கொஸ்டின், வாக்கியம் 1, குதுப்மினார் குத்புதீன் ஐபக்கால் கட்டப்பட்டு இல்துமிஷால் கட்டி முடிக்கப்பட்டது. வாக்கியம் 2, குதுப்மினார் ஹைதராபாத்தில் அமைந்துள்ளது. இது வந்து வாக்கியம் 1 மட்டும்தான் சரி. ஹைதராபாத்தில் சார்மினார் தான் ஹைதராபாத்தில் இருக்கும். குதுப்மினார் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா புதுடெல்லி, நியூ டெல்லியில் அமைந்திருக்கும். அடுத்து 21வது கொஸ்டின், தலைநகரை டெல்லியிலிருந்து தௌலதாபாத் தேவகிரிக்கு மாற்றியவர் யார்? Answer option A Muhammad bin Tughlaq. அடுத்த கேள்வி 22, வாக்கியம் 1, ஷாஜகான் ஆட்சியின் காலத்தில் முகலாயர்கள் புகழ் உச்சத்தை எட்டியது. வாக்கியம் 2, ஷாஜகான் என்பதன் பொருள் உலகத்தை கைப்பற்றியவர் ஆகும். இது வந்து ஆப்ஷன் ஏ மட்டும்தான் சரி. ஷாஜகான் என்பதோட பொருள் என்ன அப்படின்னா உலகின் அரசர் அப்படின்னு சொல்லுவாங்க ஷாஜகான். அடுத்து 23வது கொஸ்டின், இதுல வந்து கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றை காண்க அப்படின்ட்டு மாதிரி சொல்லிருக்காங்க. இது வந்து ஆப்ஷன் ஏ வந்து தமிழ் மொழி ஒரு செம்மொழி என்று கூறியவர் பரிதிமாற் கலைஞர், சரி. 14 வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் பரிதிமாற் கலைஞர் ஆவார், இதுவும் வந்து சரி. சி வந்து உங்களுக்கு தமிழ் மொழியில் தூய்மைவாதத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவர் மறைமலை அடிகளார் அப்படின்னு சொல்லிருக்காங்க, இது சரி. ஸோ வந்து இதுல வந்து தப்பான கொஸ்டின் எது அப்படின்னா ஆப்ஷன் டி. என்ன சொல்லியிருக்காங்க, இந்து சமய பழமைவாதத்தை கேள்விக்குறியாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் வந்து தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து 24வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறாக பொருந்தி உள்ளதை கண்டறிக. தாஜ்மஹால் எங்க இருக்கு? ஆக்ரால இருக்கு. செங்கோட்டை எங்க இருக்கு? டெல்லியில இருக்கு. ஜும்மா மசூதி எங்க இருக்கு? டெல்லியில இருக்கு. முத்து மசூதி எங்க இருக்கு? அதுவும் வந்து டெல்லியில தான் இருக்கு. ஸோ இதுக்கு வந்து தவறான ஆன்சர் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து தவறான ஆன்சர்.
இது நாலுமே வந்து கட்டியது யார் அப்படின்னு கேட்பாங்க. யார் கட்டினா? ஷாஜகான் கட்டியிருப்பார். அடுத்து 25வது கேள்வி, வாக்கியம் 1, தமிழகத்தில் வைணவ பக்தி அடியார்கள் ஆழ்வார்கள் என்று அழைக்கப்பட்டனர். வாக்கியம் 2, தமிழகத்தில் சிவனை வழிபடும் சைவர்களான அடியார்கள் நாயன்மார்கள் என்று அழைக்கப்பட்டனர். இதுக்கு வந்து ரெண்டு வாக்கியமே வந்து சரி. ஆப்ஷன் டி இரண்டும் சரி. அடுத்து 26வது கேள்வி, அனைத்து மனிதர்களும் சமமான உரிமைகளுடன் பிறக்கின்றனர் என்று கருத்தை கொண்டிருந்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ புத்தர். அடுத்து 27வது கேள்வி, புதிய கடல் வழியை கண்டுபிடிப்பதில் மிகவும் ஆர்வமாக இருந்த ஐரோப்பியர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ போர்ச்சுகீசியர்கள். போர்ச்சுகீசியர்கள் நம்ம இந்தியாவுக்கு எப்போ வந்திருப்பாங்க? 1498 வந்திருப்பாங்க. வாஸ்கோடகாமா வந்திருப்பார். மொத்தம் வந்து 3 முறை வந்திருப்பாங்க. அடுத்து 28வது கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? Answer option C New York. பன்னாட்டு நீதிமன்றம் எங்கு அமைந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்க. தி ஹேக்ல அமைஞ்சிருக்கு. அடுத்து 29வது கேள்வி, வாக்கியம் 1, ரைத்துவாரி முறை 1820ஆம் ஆண்டு மதராஸ், அசாம், குர்க் ஆகிய பகுதிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது. வாக்கியம் 2, ரைத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் தாமஸ் மன்ரோ மற்றும் கேப்டன் ட்ரீட் ஆவார்கள். இதுக்கு வந்து ரெண்டுமே வந்து சரியான பதில் தான். அடுத்த கேள்வி 30, பொறுத்துக. பண்டைய கால கல்வி முறை வந்து குருகுல கல்வி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. வார்தா கல்வி திட்டம் வந்து காந்தியடிகள் வந்து ஏற்படுத்தியிருப்பார். கட்டாய கல்வி சட்ட விதி வந்து RTE 2009. புதிய கல்விக் கொள்கை திருத்தம் வந்து 1992 வந்து புதிய கல்வி திருத்தம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் வந்து எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 3412. கரெக்டான ஆன்சர் 3412, ஆப்ஷன் சி. அடுத்து 31, யாருடைய நினைவாக தமிழக அரசு திருமண உதவி திட்டத்தை தொடங்கியது? Answer option A Moovalur Ramamirtham Ammaiyar. அடுத்து 32வது கேள்வி, ஆங்கிலேய ஆட்சியின் போது தமிழகத்தில் அமைக்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சென்னை பல்கலைக்கழகம். இது வந்து 1857 வந்து நிறுவியிருப்பாங்க. அடுத்து 33 வாக்கியம், NATO North Atlantic Treaty Organisation. NATO அமைப்பு என்பது அமெரிக்க ஐக்கிய நாடுகளும் அதன் ஐரோப்பிய தோழமை நாடுகளும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பாகும். வாக்கியம் 2, நேட்டோவில் கடைசியாக இணைந்த நாடு பின்லாந்து. இதுக்கு வந்து ரெண்டு வாக்கியமே வந்து சரியான விடை. அடுத்து முதல் முறையாக பெண்களுக்கான திருமண வயது சட்டத்தை 1860ஆம் ஆண்டு இயற்றப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர் யார்? Answer option B Ishwara Chandra Vidyasagar. Rajaram மோகன் ராய் எதுக்கு வருவார்? பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். அதே மாதிரி ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் தயானந்த சரஸ்வதி. அடுத்து 35, சென்னை திராவிட கழகத்தின் செயலாளர் யார்? Answer option A C Natesanar. அடுத்து 36வது கேள்வி, ராஜாஜி அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டவைகளில் தவறானது எது என்று காண்க. விற்பனை வரி ராஜாஜி தான் வந்து கொண்டு வந்திருப்பாரு. மதுவிலக்கு ராஜாஜி தான் கொண்டு வந்திருப்பாரு. இந்தி மொழி கட்டாயமாக்கல் மற்றும் குலக்குழி திட்டம் ராஜாஜி தான். மதுரை ஹரிஜன சேவை சங்கம் தான் ராஜாஜி வந்து கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இது வந்து காந்தி வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து 37வது கேள்வி, 1891ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? Answer option B Ayothidasa Pandithar. அடுத்து 38வது கேள்வி, 1857 பெரும் புரட்சியின் போது கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கானிங் பிரபு.
அடுத்து 39வது கேள்வி, வாக்கியம் 1, தண்டி யாத்திரை காந்தியடிகளால் 1930 மார்ச் 12 சபர்மதி ஆசிரமத்தில் 78 தொண்டர்களுடன் தொடங்கப்பட்டது. வாக்கியம் 2, வடமேற்கு எல்லை மாகாணத்தில் உப்பு சத்தியாகிரகத்தை இயக்கத்திற்கு தலைமையேற்றவர் கான் அப்துல் காபர் கான். இதுக்கு வந்து வாக்கியம் ரெண்டுமே வந்து சரி. அடுத்து 40வது கேள்வி, இந்தியாவின் தன்னாட்சி இயக்கம் பெரும்பான்மையான கொள்கைகளை எங்கிருந்து பெற்றது? Answer option B Ireland. அடுத்து ஜவஹர்லால் நேருவும் காந்தியும் முதன் முதலாக சந்தித்து கொண்ட மாநாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி லக்னோ மாநாடு. லக்னோ மாநாடு வந்து 1916 வந்து நடந்திருக்கும். அடுத்து 42வது கேள்வி, அரசியல் சாசன வரைவிற்கான திட்டம் வகுக்க யாருடைய தலைமையில் கமிட்டி அமைக்கப்பட்டது? Answer option B Motilal Nehru. அடுத்து 43வது கேள்வி, வாக்கியம் 1, அமைச்சரவை தூதுக்குழு 1946ஆம் ஆண்டு கிளைமேட் அட்லி இந்தியாவிற்கு அனுப்பினார். வாக்கியம் 2, பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கையை அமைச்சரவை தூதுக்குழு நிராகரித்தது. இது வந்து ரெண்டுமே வந்து சரியான விடை, ரெண்டும் சரி. அடுத்து 44வது கேள்வி, சேரமாதேவியில் குருகுலம் அமைத்தவர் யார்? Answer option C V V. Subramanianar. அடுத்து 45வது கேள்வி, இரட்டைமலை சீனிவாசன் பற்றிய கூற்றுகளில் தவறானதை எது என்று காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜீவிய சரித சுருக்கம் தான் இரட்டைமலை சீனிவாசனோட சுயசரிதாகும். இது வந்து சரி. அதே மாதிரி வந்து இவர் வந்து பரவலாக தாதா என்றும் வந்து அழைக்கப்பட்டார். இதுவும் சரி. ப்ளஸ் வந்து இவருக்கு வந்து பட்டம் என்னென்ன பட்டம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர். இதுவும் சரி. இதுக்கு தப்பான விடை எது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆப்ஷன் பி. 1893ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சபையை உருவாக்கின்னு சொல்லியிருக்காங்க. அதி திராவிட மகாஜன சபையை உருவாக்கினவர் தான் இரட்டைமலை சீனிவாசன். திராவிட மகாஜன சபையை வந்து அயோத்திதாச பண்டிதர் வந்து உருவாக்கியிருப்பார். அடுத்து 46வது கேள்வி, வரலாறு என்ற சொல்லான ஹிஸ்டோரியா எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி கிரேக்கம். இதோட பொருள் என்ன அப்படின்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல். அடுத்து 47வது கேள்வி, வாக்கியம் 1, நமது தேசிய கொடியில் உள்ள 28 ஆரங்கால்கள் சாரநாத் கல்துணையிலிருந்து பெறப்பட்டது ஆகும். வாக்கியம் 2, சாரநாத் கல்துணை நிறுவியவர் அசோகர் ஆவார். இதுக்கு வந்து வாக்கியம் 2 மட்டும்தான் சரி. நம்ம தேசிய கொடியில எத்தனை ஆரங்கால்கள் இருக்கு? மொத்தம் 24 ஆரங்கள் இருக்கு. 24 அசோக சக்கரம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் வந்து ஆரங்கம்னு சொல்றாங்க. அடுத்து 48வது கேள்வி, the search for the India's last emperor என்ற அசோகர் குறித்த தொகுப்புகள் அடங்கிய நூலின் ஆசிரியர் யார்? Answer option C Charles Allen. அடுத்து 49வது கேள்வி, பரிணாம நிலையில் நெருப்பின் பயனை அறிந்திருந்த மனிதன் யார்? Answer option C Homo erectus. அடுத்து 50வது கேள்வி, பொறுத்துக. விழுப்புரம் வந்து கீழ்வலையில இருக்கு, அதே மாதிரி மதுரை வந்து உசிலம்பட்டியில இருக்கு, கோவை வந்து குமுதிபதி மாவடைப்பில் இருக்கு, நீலகிரி வந்து பொறிவரை கரிகையில் இருக்கு. இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ 1 2 3 4 இதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இதுவரை நம்ம வந்து 6 to 10ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய வரலாறுல மிக முக்கியமான கேள்விகளை வந்து நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம் இந்த வீடியோவில். இதில் வந்து நம்ம பார்ட் 1ல வந்து உங்களுக்கு வந்து நம்ம 50 கொஷின் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ வந்து அடுத்து வந்து பார்ட் 2 வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நம்ம சீக்கிரம் அப்லோட் பண்ணுவோம். ஸோ இதே மாதிரி வந்து உங்களுக்கு மேலும் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷினாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா புதுசாக பார்க்குற பசங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்லேருந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம இதே மாதிரி நம்ம வீடியோவை வந்து நம்ம இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக நம்ம தொகுத்து கொடுப்போம். Thank you.